தூத்துக்குடியில் வழக்கறிஞர் ஒருவர் வீட்டருகே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சொத்து விவகாரத்தில் தங்கையின் கணவரே கொலை செய்தாரா? போலீசார் விசாரணையில் தெரியவந்தது என்ன?
தூத்துக்குடி மாவட்டம் அண்ணாநகர் 4வது தெருவைச் சேர்ந்தவர் செந்தில் ஆறுமுகம். வழக்கறிஞர் மற்றும் தொழிலதிபரான இவர் அந்த பகுதியில் மெடிக்கல் மற்றும் உடற்பயிற்சி கூடம் நடத்தி வருகிறார். சனிக்கிழமையன்று இரவு மெடிக்கல் மற்றும் உடற்பயிற்சி கூடத்தை அடைத்துவிட்டு 2 தெருக்கள் தள்ளி உள்ள தனது வீட்டிற்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது இருசக்கர வாகனங்களில் வந்த ஒரு கும்பல் அவரை சுற்றி வளைத்தது. தன்னை கொலை செய்வதற்காக கும்பல் சுற்று போடுவதை அறிந்த செந்தில் ஆறுமுகம் அங்கிருந்து தப்பி ஓட முயற்சி செய்துள்ளார். ஆனால் கொலைக்கார கும்பல் அவரை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டியது. இதில் உடல் முழுவதும் வெட்டுக்காயமடைந்த செந்தில் ஆறுமுகம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். செந்தில் ஆறுமுகம் உயிரிழந்ததை உறுதி செய்த அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. கொலை நடந்த இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் நேரில் வந்து விசாரணை நடத்தினர். செந்தில் ஆறுமுகத்துக்கும் அவரது தங்கையின் கணவரான கோவில்பட்டியில் வசித்து வரும் கோபிநாதன் என்பவருக்கும் சொத்து தகராறு இருந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருவருக்கும் இடையே ஏற்கனவே தகராறு ஏற்பட்டு முன்பகையும் இருந்துள்ளது. கோபிநாதனும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்துதான் இந்த கொலையை செய்திருக்கலாம் என தென்பாகம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கோபிநாதனிடம் விசாரிக்க போலீசார் சென்ற நிலையில் அவர் தலைமறைவாக இருப்பது தெரிந்தது. அவரை கண்டுபிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் சொத்து தகராறுக்காக நடைபெற்றதா அல்லது வேறு ஏதேனும் தொழில் பிரச்சனை காரணமாக நடைபெற்றதா என்ற கோணத்திலும் தென்பாகம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.